கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் எண்பத்தி ஒன்று ஏழு. நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன். மேரிபாவின் தண்ணீரிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பற்றி சொல்லும்போது, நெருக்கத்தில் என்னை கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன் அப்படின்னு இருக்கும். அவன் பய நமக்கு நெருக்கத்துல பதில் தருகிற தேவன் கர்த்தர் மாத்திரம்தான். எந்த மனுஷனும் நம்மளுக்கு வந்து பதில் தர முடியாது. நிறைய பேர் நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், அவங்களுக்கு பிரச்சனை அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கலாம். உலக ரீதியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அது வியாதியாக இருக்கலாம், எந்தெந்த காரியம் இருந்தாலும் சரி, இல்லை பொருளாதார ஆசீர்வாதங்கள், வேலை காரியங்களோ எதுவாக இருந்தாலுமே ஒரு நெருக்கம் அவங்களுக்கு அது பெரிய நெருக்கமாக இருக்கும். அந்த நெருக்கத்தை தாண்டி வரும்போது அந்த அவங்க வந்து வேற யாருக்குமே தெரியாது. ஆனால் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் பதில் கொடுக்குற தேவன். பைபிளில் சொல்லியிருக்கு, நான் பதில் கொடுத்தேன் என்று இருக்கும். நம்ம நமக்கு ஜெபத்துக்கும் கண்டி கண்டிப்பாக பதில் தருவார். நமக்கு செய்ய வேண்டியது முழு மனசோட கர்த்தர்ட்ட கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடுறோம். நெருக்கத்தில் நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். இடி முழக்கம் உண்டாகும் மறுபடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன். மேரிபாவின் தண்ணீரிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன். நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு இருக்கிற நெருக்கத்துல தனி தனியாக கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். நம்ம அறிக்கை பண்ணுவோம். நம்ம சுத்திகரித்து கர்த்தர் பாதத்தை சமீப சமீபித்து நம்மளுடைய ஜெபம் தூபங்களாக தேவ ராஜ்யத்துக்கு வருவதற்கு ஒரு பரிசுத்தம் படைத்து அவருடைய அவரை நோக்கி கூப்பிடுவோம். கண்டிப்பாக அன்னைக்கு அந்த அன்னைக்கு பதில் கொடுத்த தேவன், அன்னைக்கு அந்த வசனத்துல பதில் கொடுத்த தேவன், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பதில் கொடுத்த தேவன் இன்றைக்கு நமக்கும் தருவார். இன்றைக்கு நமக்கும் தருவார். நம்மளும் தருவார், நம்மளும் சாட்சியாக மாட்டுவார். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். எல்லாரும் சாட்சியாக மாட்டுவார். அந்த பூமியிலும் சாட்சியாக வாழ்க்கை வாழ்க்கை செய்வார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.